வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி நைட் நம்ம வீட்டில் என்ன டின்னர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சட்னி தான். அந்த சட்னி எப்படிலாம் செய்யலாம் அப்படிங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுந்து சேர்த்த சட்னி. மாதம் ரெண்டு நாள் இதை சாப்பிட்டா போதும், நமக்கு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. உளுந்தை வந்து எப்படியாவது உள்ளே சேர்க்கணும். இப்படி சட்னியாகவும் நம்ம செஞ்சு நம்ம சேர்த்துக்கலாம். பிள்ளைங்களுக்கும் அது என்னன்னே தெரியாது, அவங்களும் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. உளுந்தங்கஞ்சி உளுந்தங்களிலாம் பிடிக்காதவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நான் இது எப்படிங்கிறத லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி எதுக்கு நம்ம சைடிஷாக வச்சுருக்கோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தோசைக்கு தாங்க. தோசை இட்லிக்கெலாம் இது சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு தோசை வேணாலும் சுட்டுக்கலாம், இல்லைன்னா கல் தோசை மாதிரி கூட சுட்டு நம்ம இந்த மாதிரி சட்னி எடுத்துக்கலாம். இந்த ஒரு சட்னி இருந்தாலே போதும், டேஸ்ட்டு வித்தியாசமாகவும் இருக்கும். ஒரே மாதிரி சட்னி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நைட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் தோசை தான். தோசைக்கு வந்து இந்த உளுந்து சட்னி, அப்புறம் வந்து காலையில் வச்ச அதே சாம்பார். ஏன்னா சாம்பார் காலியாகிற வரைக்கும் நான் விட மாட்டேன். கொஞ்சோண்டு இருக்குது, அதையும் நைட்டுக்கு வச்சு நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட் டின்னர். உங்கள் வீட்டில் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.